కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
பால கோபால கிருஷ்ண பாஹி பாஹி நீலமேக சரீர நித்யானந்தம் தேஹி நீல மேக சரீர நித்யானந்த வைபவம் தேகி பால கோபால கிருஷ்ண பாஹி பாஹி. எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். மறுபடியும் ஒரு krishna jayanthi கொண்டாட்டம். இன்னைக்கு வெள்ளை சீடை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படின்னா, முக்கியமாக நம்ம ட்ரெடிஷ்னல் அந்த காலத்துலேருந்து பண்ணுறது வந்து krishna jayanthi அப்படின்னாலே முறுக்கு, சீடை, தேன்குடல், வெள்ளை சீடை, தட்டை, இதுதான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெள்ளை சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை சீடைக்கு வேண்டிய பொருள்லாம் இப்போ பார்க்கலாம். பச்சரிசி 400 கிராம், மாவு அரிசி தான். இதை நல்லா 3 மணி நேரம் நம்ம மறுபடியும் ஊற வச்சு மிக்சியில் அரைக்க போகிறேன். வெல்லம் வந்து 300 கிராம். நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி போட்டால் முக்கால் டம்ளர், 1க்கு முக்கால் தான் வெல்லம் போடணும். அதுக்கு மேலே போட்டால் வேகாது, அலண்டு போயிடும். கம்மியாக போட்டால் கெட்டியாக போயிடும். அதனால் நான் 300 கிராம் வெல்லம் எடை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், ஏலக்காய் பொடி வேணுங்கிறது நம்ம போட்டுக்கலாம். உளுந்தம்பொடி நம்மக்கிட்ட பண்ணினது இருக்குது. உளுந்தம்பொடி கம்மியாக தான் போட போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பொடி. நெய் மாவில் ஊற்றி பிசைகிறதுக்கு நெய் ஒரு 2 ஸ்பூன். எண்ணெய் இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்துருக்கேன். கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சோண்டு இதில் கலந்து நம்ம வச்சோம்னா இன்னும் வாசனையாக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் உபயோகப்படுத்துறீங்களோ அந்த எண்ணெயை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அரிசி நல்லா 3 மணி நேரம் ஊறி போச்சு. நல்லா நான் துணியில் உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்துக்கலாம். வெள்ளச்சீடைக்கு எப்பவும் மாவை நல்லா சிகப்பாக வறுத்துக்கலாம்.
வெள்ளை சீடை இது ஒன்றும் சிரமமே கிடையாது, சுலபமாக பண்ணிடலாம், வெடிக்காது செய்யாது எல்லாம். என்ன நம்ம வெல்லத்தை அளவு கரெக்டாக இருக்கணும். 1க்கு 3/4. நீங்கள் எது வச்சாலும் டம்ளரில் எடுத்தாலும் சரி, கப்பில் எடுத்தாலும் சரி, வெல்லத்தை உடச்சி அளந்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா சிகப்பாக இருக்கணும். நம்ம இந்த சீடைக்கு மட்டும் சிகப்பாக வறுத்துட்டோம்னா வாசனையாக நல்லா இருக்கும், உடையாது. இந்த மாவு நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இதை ஆற வச்சு சலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாவு நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். மாவு நல்லா சிவக்க வறுத்து சலிச்சாச்சு. இப்போ வெல்லத்தை கரைய விடலாம். இப்போ இந்த வெல்லம் நான் உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். 400 கிராமுக்கு 300 கிராம். நீங்கள் 1க்கு 3/4, 1 கிலோ போட்ட 3/4 கிலோ வெல்லம். அது மாதிரி எதுக்கு இருந்தாலும் 3/4 அளவு கணக்கு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வெல்லம் போடலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன். இந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கிறேன். வெள்ளை சீடைக்கு பாகு வந்தெல்லாம் காயணுங்கிறது இல்லை. வெல்லம் கரைஞ்சு கொதி வந்தால் போதும். நம்ம ரொம்ப பாகு காய்ச்சிட்டு இருந்தால் அது சரியாக வராது. பாகு தேவையில்லை, வெல்லம் கரையணும். ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். உடனே வடிகட்டி நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். கரைஞ்சோடனே நம்ம அந்த பாகை எப்பவும் வடிகட்டி தான் வைக்கணும். கல் மண் இருக்கும், அதனால் நீங்கள் ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருந்தேன்னா வடிகட்டிட்டு நம்ம பாகை ஊற்றிக்கலாம். கல் மண் இருந்து அடியில் தங்கிடும். இந்த வெல்லம் கொதி வந்துடுத்து. இதை நல்லா வெல்லமும் கரைஞ்சு போச்சு. ரொம்ப பாகு காய வேண்டாம். நான் இதை அணைச்சிடுறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி நல்லா வாசனையாக இருக்கும். நைஸாக நான் அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ண கூட போனாலும் தப்பு இல்லை, வாசனையாக நல்லா தான் இருக்கும். தேங்காய், சில பேர் பல்லு பல்லாக கூட தேங்காய் போட்டுப்பா. பல்லு பல்லாக போட்டால் வயசானவெல்லாம் கடிக்க முடியாது. அதனால தேங்காய் துருவல் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச உளுத்தம்பொடி நல்லா சிகப்பாக வறுத்து அரைச்சி வச்சது. இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, ஒரு கரகரப்புக்கு தான் ரெண்டே 2 ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் உளுந்தம்பொடி போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம வடிகட்டின பாகை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாகுல மாவு போடக்கூடாது, மாவில் பாகை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறிக்கணும். நம்ம வெல்லம் அளந்து தான் வச்சுருக்கோம்.
வறுத்த மாவாக இருக்கிறதுனால இது நல்லா கெட்டி ஆகிடும், பயப்படவே வேண்டாம். மாவுல வாசனைக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறிப்போச்சு. இப்போ நான் கையில் எல்லாத்தையும் ஒன்றாக்கி பிசைஞ்சு எடுத்துடுறேன். நம்ம உருண்டை உருட்டுற அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போவும் இந்த வெள்ளை சீடையில எனக்கு இந்த கோகுலாஷ்டமி கொண்டாட்டம், கிருஷ்ணர் ஞாபகம் தான், சுவாமி ஞாபகம் தான் வருது. பால கோபால கிருஷ்ண பாஹி பாஹி நீலமேக சரீர நித்யானந்தம் தேஹி, நீல மேக சரீர நித்யானந்த வைபவம் தேகி, பால கோபால கிருஷ்ண பாஹி பாஹி. தெரிஞ்ச பாட்டை பாடலாம். அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் பாட்டு சொல்லிட்டு வந்தாங்கல்ல, இப்போ எல்லாரும் பாட்டு கிளாஸ்க்கெல்லாம் போறா. நல்லா மனசு சந்தோஷமா அமைதியா மற்ற எந்த ஞாபகமும் இல்லாம நமக்கு இந்த சாமியோட ஞாபகம் மட்டும் நம்ம வச்சுட்டு இதை நம்ம வந்து பண்ண போறோம். அதனாலதான் எப்பவுமே சுவாமிக்கு பண்றது எல்லாமே பிரசாதம்னு சொல்றாவ. பிரசாதம்னு சொல்றது வந்து நமக்கு வேற எந்த இதுவும் இல்லை. அந்த பிரசாதத்துக்குன்னு கோயிலுக்குன்னு ஒரு ருசி உண்டு. நம்ம எங்க பண்ணாலும் அதை விட கோயில்ல இருக்கிறது நல்லா இருக்கும். நம்ம சுவாமிக்குன்னு பண்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இந்த சீடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நான் அந்த வெள்ளை சீடை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். மாவை உருட்டி போட்டுக்கலாம். மாவை உருட்டிட்டு நான் எண்ணெய் வச்சுக்கிறேன். அப்போதான் நமக்கு போட வசதியா இருக்கும். ஏன்னா எண்ணெய் காஞ்சி போச்சுன்னா நம்ம உருட்டுறது சிரமமாக போயிடும். மாவு வந்து ரொம்ப முழு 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 முழுன்னு உருட்டக்கூடாது. இது வந்து நம்ம லேசாக உருட்டினா சீடை நல்லா இருக்கும். வடிச்சுண்டு ரொம்ப நைஸாக உருட்ட வேண்டாம், சும்மா அப்படி மேலாக உருட்டினா போகிறோம். இப்போ நான் சீடைக்கு எண்ணெய் வைக்கிறேன். இப்போ இதுக்கு எண்ணெய் தான் ஊற்றுறேன். கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் உபயோகப்படுத்துறீங்களோ அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் இதுக்கு, ரொம்ப எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. வெள்ளை சீடைக்கு காஞ்சி போச்சுன்னா எண்ணெய் அடுப்பை நம்ம குறைச்சிடணும். ரொம்ப தீ இது வந்து தாங்காது. அதனால நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. நான் அடுப்பை சின்னது பண்ணுறேன். அதே மாதிரி இதை நிறையா பூராவும் போட்டுறக்கூடாது. நாலு நாளாக போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு மெதுவாக திரட்டி எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ நான் எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ நான் சின்னது பண்ணுறேன். அடுப்பை மெதுவாக போடுறேன். தூக்கியெல்லாம் கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா இப்படி தான் போடணும்.
கலர் நல்லா வந்திருக்கு. இது பொறுமையாக தான் போடணும், நிறைய போட முடியாது. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையாக போட்டுக்கலாம். மாவு சீடை மாவு பிசைஞ்ச மாவு இருந்தால் கூட வச்சுக்கலாம். ரொம்ப பொறுமையாக தான் போடணும். ஜார்னி இப்படி போடாமல் நீங்கள் இப்படி லேசாக இப்படி பிரட்டி விட்டேன்னா எல்லாம் வெந்து மேலே வந்துடும். பயப்படவே வேண்டாம், வெடிக்காது, உடையாது. என்ன நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், அவ்வளோதான் இதுக்கு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சூப்பராக வந்துடும், ஒன்றும் கூட உடையலை, எண்ணெய் வீணாகலை. எப்படி இருக்கு பாருங்க. கலர் ஆறுனாலும் நல்லா நமக்கு இதாகிடும். மெதுவாக திருப்பி மெதுவாக எடுக்கலாம். அடுப்பை ஏற்றவே வேண்டாம், சிம்மிலேயே அடுப்பை வச்சுக்கலாம். இந்த வெள்ளைச்சீடை ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த வெள்ளைச்சீடை ரெடி ஆயிடுத்து. Krishna Jayanthi கொண்டாட்டத்துக்கு இதுவும் ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். அழகாக அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த Krishna Jayanthi கொண்டாட்டத்துக்கு இந்த வெள்ளை சீடை ரெடி ஆயிடுச்சு. எதுவுமே நம்ம கவனமாகவும் ஒரு மனசு சந்தோஷமாகவும் அக்கறையாகவும் பண்ணும்போது எல்லாமே நமக்கு நல்லா தான் அமையும். இது வந்து அருமையான ஒரு பலகாரம், கெட்டு போகாது, அப்படியே நம்ம வச்சிருக்கலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது குழந்தைகளுக்கு ஆளுக்கு நாலு கொடுக்கலாம், பெரியவாளுக்கு கொடுக்கலாம், அக்கம் பக்கத்து கொடுக்கலாம். இந்த Krishna Jayanthi கொண்டாட்டத்தில் இந்த வெள்ளைச்சீடை வந்து ரொம்ப பெரிய ஒரு பலகாரமாக அந்த காலத்துல இருந்து எல்லாம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இதை கொஞ்சமாக வீட்டில் செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு Thangam mami samayal சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு Krishna Jayanthi கொண்டாட்டத்தோட அடுத்த ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்க. அப்படி முடியல அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, தேவைப்பட்டால் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.